கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 43. கடந்த பதிவில் பேறு பெற்றோர் பாகம் 3 பற்றி பார்த்தோம். இன்று பேறு பெற்றோர் பாகம் 4 பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 8 முதல் 12 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். நான் தூய இருதயமுடையவனாயிருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாயிருப்பேன். கடவுளே பரிசுத்தம். பரிசுத்தத்தின் ராஜ்யம் பரலோகம். கடவுள் இருக்கிற பரலோகத்தில் அசுத்தமான எதுவும் நுழைய முடியாது. ஆதலால் நீங்கள் அசுத்தமாயிருந்தால் கடவுளுடைய ராஜ்யத்தில் நுழைய உங்களால் முடியாது. ஆனால் ஓ, எத்தகைய மகிழ்ச்சியை பிதா தன் பிள்ளைகளுக்கு முன்கூட்டியே அருளுகிறார். பரிசுத்தமாய் இருக்கிறவன் மோட்சத்தின் அச்சாரத்தை இவ்வுலகில் கொண்டிருக்கிறான். ஏனென்றால் கடவுள் ஒரு பரிசுத்த ஆன்மாவின் மீது கவிழ்ந்து வருகிறார். மனிதன் பூமியிலிருந்து தன் கடவுளை காண முடிகிறது. அவனுக்கு மனித அன்பின் சுவை பழக்கமில்லை. ஆனால் அவன் தெய்வ அன்பின் சுவையை சுகிக்கிறான். எந்த அளவிற்கு அதனால் வசீகரிக்கப்படுகிறான் என்றால், உம்முடன் நான் இருக்கிறேன், என்னுடன் நீர் இருக்கிறீர், அதனால் உம்மை நான் சொந்தமாய் கொண்டிருக்கிறேன். உம்மை என் ஆன்மாவின் மிக அன்புள்ள பத்தாவாக அடையாளம் கண்டுகொள்கிறேன் என்று சொல்லக்கூடியவனாய் இருக்கிறான். என்னை நம்புங்கள், கடவுளை கொண்டிருக்கிறவன் அடிப்படை மாற்றங்களை அடைகிறான். அவனே அவை பற்றி அறிய மாட்டான். அவ்வாறு அவன் புனிதமாகிறான், ஞானமடைகிறான், வலிமை பெறுகிறான். வார்த்தைகள் அவன் உதடுகளை அலங்கரிக்கின்றன. அவனுடைய செயல்கள் படைப்புக்குரியதல்லாத வலிமையை பெறுகின்றன.
அந்த வலிமை அதில் உறைகிற கடவுளிடமிருந்து வருகின்றது. கடவுளை காண்கிறவர்களுடைய வாழ்வு என்ன? அது ஒரு பாக்கியம். முடைவாடை வீசும் அசுத்தங்களுக்காக இத்தகைய கொடையை உங்களுக்கே நீங்கள் இழக்க விரும்புகிறீர்களா? நான் உள்ளத்தில் சமாதானமுடையவனாயிருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாயிருப்பேன். கடவுளுடைய குணாதிசயங்களில் சமாதானம் ஒன்று. ஏனென்றால் சமாதானம் என்பது அன்பே. ஆனால் போர் என்பது பகையாகும். சாத்தானே பகை, கடவுளே சமாதானம். எப்பொழுதும் ஒரு புயலை கிளப்பிவிட ஆயத்தமாய் இருக்கிற முற்கோபமுள்ள ஆன்மாவை கொண்டிருக்கிற எந்த மனிதனும் தான் கடவுளின் மகன் என்று சொல்ல முடியாது. கடவுளும் அவனை மகன் என்று சொல்ல முடியாது. அது மட்டுமல்ல, ஒருவன் தான் ஒரு குழப்பக்காரனாக இல்லாவிட்டாலும் தன் சொந்தமாயிருக்கும் பெரிய சமாதானத்தை கொண்டு மற்றவர்களால் மூட்டி விடப்படுகிற புயல்களை அமர்த்த உதவாதவனும் கடவுளின் மகன் என்று அழைக்கப்பட முடியாது. சமாதானமுடையவன் எந்த வார்த்தையையும் பேசாமலே சமாதானத்தை பரப்புகிறான். தனக்கு எஜமானாகவும், நான் துணிந்து சொல்கிறேன், கடவுளுக்கே எஜமானாகவும் இருந்து அவன் அவரை பலர் அறியச் செய்கிறான். ஒரு விளக்கு தன் ஒளியை பரப்புவது போலும், தூப கலசம் தன் நறுமணத்தை வெளியிடுவது போலும், ரசப்புட்டி ரசத்தை கொள்வது போலும் அவன் இருக்கிறான். கடவுளின் பிள்ளைகளிடமிருந்து புறப்படும் இனிய எண்ணெயாகிய இந்த சமாதான சிந்தை மன வருத்தமான உணர்வுகளின் துயரமான இருட்டில் ஒளி தருகின்றது. வஞ்சகத்தின் நச்சு வாயுவிலிருந்து ஆகாயத்தை சுத்திகரிக்கின்றது. சச்சரவுகளின் பொங்கும் அலைகளை அமர்த்துகின்றது. நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் என்று கடவுளும் மனிதர்களும் சொல்லச் செய்யுங்கள். நான் நீதியின் நிமித்தம் உபத்திரவப்படுத்தப்பட்டால் எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருப்பேன்.
மனிதன் எந்த அளவுக்கு பசாசாகி விட்டான் என்றால் எங்கெங்கே நல்லது இருந்தாலும் அதை பகைக்கிறான். நல்லவனாய் இருப்பவனையும் பகைக்கிறான். நல்லவனாய் இருப்பவன் மௌனமாய் இருந்தாலும் கூட அவன் தன்னை குற்றம் சாட்டுவது போலவும் கண்டிப்பது போலவும் அவனை பகைக்கிறார்கள். ஒருவனுடைய நன்மைத்தனம் கெட்ட மனிதனுடைய கெட்ட தன்மையை இன்னும் கெட்டதாக காட்டுகிறது. உண்மையான விசுவாசமுள்ளவனின் விசுவாசம் ஒரு கள்ள விசுவாசமுடையவனின் கபடத்தை அதிக தெளிவாக காணும்படி செய்கிறது. தான் வாழும் முறையினால் எப்பொழுதும் நீதிக்கு சாட்சியாக இருப்பவன் அநீதர்களால் பகைக்கப்படத்தான் முடியும் என்பது உண்மையே. அதனால் அநீதர்கள் நீதியை நேசிப்பவர்கள் மேல் இரக்கமற்று இருக்கிறார்கள். போர்களில் நடப்பது இங்கும் நடக்கிறது. அன்பின் புனித கலையில் முன்னேறுகிறதை விட வதை செய்கிற சாத்தானுக்குரிய கலையில் மனிதன் கூடுதல் முன்னேறுகிறான். ஆனால் அவன் குறுகிய வாழ்வு உடையதையே வதைக்க முடியும். மனிதனிடத்தில் நித்தியமாய் இருக்கிறது இந்த கண்ணிக்கு தப்பிவிடுகிறது. அது மட்டுமல்ல, வேதனையை விட கூடுதலான சக்தியுள்ள உயிரோட்டத்தை அது பெற்றுவிடுகிறது. ரத்தம் ஒழுகும் காயங்கள் வழியாக உயிர் போகிறது. அல்லது வதைக்கப்படுகிறவர்களுக்கு தேவையானவை கிடைக்காமையால் உயிர் பிரிகிறது. ஆனால் அந்த ரத்தம் வருங்கால அரசரின் ஊதா உடை ஆகிறது. தேவைகள் கிடைக்காமல் செய்யப்படுவது பரமபிதா தன் வேத சாட்சிகளுக்கு தயாரித்துள்ள அரியாசனங்களுக்கு ஏறிச் செல்லும் அத்தனை படிகளாக அமைகின்றன. அவர்களுக்கு மோட்ச ராஜ்யத்திலே அரச ஆசனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நான் பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு பழி கூறப்பட்டால் எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருப்பேன்.
பரலோக புத்தகங்களில் உங்கள் பெயர்கள் எழுதப்பட முயற்சி எடுங்கள். அங்கே பொய்மையின்படி பெயர்கள் எழுதப்படுவதில்லை. மனித வழக்கம் புகழ்ச்சிக்கு தகுதி குறைந்தவர்களை புகழ்வது. ஆனால் அங்கே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள வெகுமதியை கொடுப்பதற்காக நல்லவர்களின் செயல்கள் நீதியுடனும் அன்புடனும் கடவுளால் எழுதப்பட்டிருக்கும். முன் நாட்களில் தீர்க்கதரிசிகள் புறங்கூறப்பட்டு தூற்றப்பட்டார்கள். ஆனால் மோட்சத்தின் கதவுகள் திறக்கப்படும் போது அவர்கள் ஆதிக்கம் செலுத்தும் அரசர்களைப் போல கடவுளுடைய பட்டணத்திற்குள் புகுவார்கள். சம்மனசுகள் மகிழ்ச்சியினால் பாடி பணிவார்கள். கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்பதற்காக பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு தூற்றப்படுகிற நீங்களும் ஒரு மோட்ச வெற்றியை பெறுவீர்கள். காலத்தின் முடிவு வந்து மோட்சம் நிரம்பும் போது ஒவ்வொரு கண்ணீரும் உங்களுக்கு அருமையாய் இருக்கும். ஏனென்றால் அதன் வழியாக நீங்கள் நித்திய மகிமையை கைப்பற்றி இருப்பீர்கள். இதை பிதாவின் பெயரால் உங்களுக்கு நான் வாக்களிக்கின்றேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 43 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.